Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம் சார்பில் அதன் செயலாளர் சலீம் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது, இந்தியாவில் இந்த வருடம் ஹஜ் பயணங்கள் செல்லக்கூடியவர்கள் இரண்டு விதமாக பயணங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். ஒன்று அரசு மூலமாகவும் மற்றொன்று அரசாங்க அங்கீகாரம் பெற்ற தனியார் நிறுவனங்கள் மூலம் செல்கின்றனர் என்று கூறினார். அரசு அங்கீகாரம் இல்லாத சில மோசடி நிறுவனங்கள் பொது மக்களிடத்தில் பணத்தை பறித்து யாத்திரைக்கு அழைத்து செல்லாமல் அல்லது அழைத்து சென்று ரிட்டன் டிக்கெட் ஏற்பாடு செய்யாமல் அங்கே ஏமாற்றி விட்டு வருகிறார்கள் எனவும், இந்த மோசடி குற்றச்சாட்டை தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருவதால் இத்தகையவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். கடந்த ஆண்டு வெப்ப அளவு கடுமையாக இருந்ததன் காரணமாக ஹஜ் பயணிகள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி பல உயிர் சேதம் ஏற்பட்டன எனவும், ஹஜ்ஜுக்கு பயணம் செல்ல திட்டமிடும் பயணிகள் எந்தவித அச்சமும் இன்றி தாமதம் இல்லாமல் முன்கூட்டியே ஹஜ் ஏற்பாட்டாளர்களை தேர்வு செய்து பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவித்தார். இந்த ஆண்டு முதல் தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம் சார்பாக லோகோவை வெளியிட இருப்பதாகவும், இந்த லோகோவை பயன்படுத்தும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனங்களின் மூலம் மட்டும் ஹஜ் யாத்ரீகர்கள் தங்களது புனித பயணத்தை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் பட்டியலை தோஹா டாட் இன் மற்றும் ஹஜ் கவர்மெண்ட் டாட் இன் வலைத்தள பக்கத்திற்கு சென்று பொதுமக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் எனவும், அரசு அங்கீகாரம் இல்லாத சில மோசடி நிறுவனங்களில் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் தெரிவித்தார். ஹஜ் பயணிகளுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மானியம் வழங்கி வருவதாகவும் இது பாராட்டக்கூடிய விஷயமாகும் என்றும் பெருமிதம் கொண்டார். ஹஜ் பயணிகளுக்கு நேரடி விமான சேவை கடந்த சில ஆண்டுகளாக சென்னையிலிருந்து இல்லை எனவும், இந்திய விமானத்துறை அமைச்சகம் முன்னெடுத்து நேரடி விமான சேவையை சென்னையில் ஏற்பாடு செய்ய கோரிக்கை வைக்கிறோம் என்றும் தெரிவித்தார். மேலும் இண்டிகோ, ஏர் இந்தியா விமானங்களை சென்னையிலிருந்து விமான சேவை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். தமிழக முதலமைச்சரும் அழுத்தம் கொடுத்தால் நிச்சயம் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.